சென்னை டிபிஐ வளாகத்தில் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி இன்று நான்காவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், நேற்றைய போராட்ட களத்தில் போராட்டக்காரர்களினுடைய சங்க உறுப்பினர்கள் பேசுகையில் தெரிவித்தார்கள், பேச்சுவார்த்தை நடந்தேறியது, ஆனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை, எங்களை காத்திருக்க சொல்கிறார்கள், அதற்கான அவகாசம் நாங்கள் தருவதாக இல்லை, தொடர் போராட்டம் செய்வதாகவே இருக்கிறோம் என்பதாக தெரிவித்திருந்தார்கள். ஆக இன்றைய போராட்டக்களம் எப்படி இருக்கிறது?
சென்னை புறநகர் பகுதிகள் பொறுத்தவரையுமே கடந்த 4 மாதங்களாக ஒரு போராட்ட களமாக தான் இருந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பகுதி நேர ஆசிரியர்கள் தன்னுடைய பணிகளை நிரந்தர பணியாக மாற்ற வேண்டும் என தொடர்ந்து கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக 100க்கும் மேற்பட்ட போராட்டங்கள் நடத்தும் எந்த ஒரு பயனும் இல்லாததால் கடந்த 3 நாட்களாக சென்னை டிபிஐ வளாகத்தில் தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் பகுதி நேர ஆசிரியர்கள் இன்று 4வது நாளாக இந்த போராட்டத்தில் டிபிஐ வளாகம் முன்பு தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்த பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என பல கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் தற்பொழுது பார்த்தோம் என்றால் இந்த போராட்ட களமானது தீவிரமடைந்திருக்கிறது. கடந்த 3 நாட்களாக நடைபெற்ற போராட்டம் இன்று 4வது நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 500க்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கான ஒரே ஒரு கோரிக்கை தான் அந்த பகுதி நேர ஆசிரியர்களை பணியாணை வழங்க வேண்டும் என்ற நோக்கில்தான் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. கடந்த 10 வருடங்களாக பலமுறை கோரிக்கை வைத்தும் பல போராட்டங்கள் நடத்தியுமே எந்த ஒரு நடவடிக்கையுமே பள்ளிக்கல்வித்துறை சார்பாக மேற்கொள்ளப்படவில்லை. அதனால் நாங்கள் தற்பொழுது போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறோம். இதற்காக உடனடியாக பணியாணை வழங்கினால் மட்டுமே எங்களுடைய போராட்டமானது நாங்கள் திரும்ப பெறுவோம். இல்லை என்றால் தொடர் போராட்டமாக நாங்கள் இந்த அமர்ந்த போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக தற்பொழுது இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் இதற்கு முன்பாக, அதாவது கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக முதற்கட்ட பேச்சுவார்த்தைக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் போதுமான அந்த அழைப்புகள், அதாவது இந்த இயக்குனர், அதாவது பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர், அதிகாரிகள் யாரும் இல்லாததால் அந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தையானது தோல்வியில் அடைந்தது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு நாளை அழைப்பு விடுத்திருப்பதாக தற்போது இதே இந்த பகுதியார் ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்பட்டால் இந்த போராட்டங்கள் நாங்கள் திரும்ப பெறுவோம், இல்லை என்றால் தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். இது மட்டுமல்லாமல் தமிழரின் திருநாளான தைத்திருநாளை நாங்கள் இந்த போராட்டத்தில் இருந்தே நாங்கள் பங்கேற்று தங்கள் தைப்பொங்கலை கொண்டாட இருக்கிறோம் என தற்போது இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருஷம் கேட்டாலுமே இது நாங்கள் அடுத்த வருடம் தருகிறோம், இந்த வருடம் தருகிறோம் என காலம் தாழ்த்தி வந்ததாகவும், எங்களுக்கு இந்த வருடம் எங்களுக்கு இந்த பணியாணை வழங்கவில்லை என்றால் இருந்து எழுந்திருக்க மாட்டோம், எங்கள் உயிரே போனாலும் பரவாயில்லை, நாங்கள் தொடர் போராட்டங்களை தான் முன்னெடுப்போம் என அடிப்படையில் தான் தற்போது இந்த போராட்டமானது நடைபெற்று வருவது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நாளை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த போராட்டம் நீடிக்கப்படுமா இல்லை முடிக்கப்படுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்து வருகிறது. எதுவாக இருந்தாலும் நாளை பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் இந்த போராட்டம் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வெளியிடப்படும் எனவும் கூறப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.
வெற்றி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம். போராடுவோம், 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 போராடுவோம். வெற்றி பெறும் வரை போராடுவோம்.